நம்முடன் விளையாட புது நண்பர் ஒருவர் வரப்போகிறார்.
புது நண்பரா? யார் அவர்?
நீங்களே கண்டுபிடியுங்களேன். 4 கால்கள் கொண்டவர்.
மாடுதானே?
இல்லை, கூரான கொம்புகள் இருக்காது. பெரிய உருவம் கொண்டவர்.
ஓ, நான் சொல்லட்டுமா? யானை தானே?
ம்ஹும். நீண்ட தும்பிக்கை இருக்காது. வேகமாக ஓடுவார்.
எனக்கு தெரியும், சிறுத்தை தானே?
இல்லை, கருப்பு புள்ளிகள் இருக்காது. நீண்ட கால்கள் இருக்கும்.
வரி குதிரையா?
இல்லை, கருப்பு வெள்ளை வரிகள் இருக்காது. நீண்ட கழுத்தை கொண்டவர்.
ஐ, தெரிந்துவிட்டது, ஒட்டகம் தானே?
இல்லையே, உருண்டையான திமில் இருக்காது. உடலில் கட்டங்கள் இருக்கும்.
ஓ, நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம்.
ஓ, நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம்.
புது நண்பர் வந்தார். விளையாட்டு தொடங்கியது. குழந்தைகளே, புது நண்பர் யாரென்று உங்களுக்கு தெரியும் தானே? தெரிந்து கொண்டீர்களா? ஆமாம், சரியாகச் சொன்னீர்கள். அவர்தான் ஒட்டகச்சிவிங்கி. அவர் பெயரை எழுதுங்கள்.